நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேனடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பசங்களோட தேனடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நாலு பேர் நாங்கள் கிளம்பிட்டோம், அஞ்சு பேர் மொத்தமாக. நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் சிங்கம், வெள்ளையன், அடுத்து குமார், அரவிந்த், அப்புறம் நம்ம நம்ம கேமரா எடுக்கிறது மட்டும் தான் நம்மளோட வேலை.
வணக்கம், கிருஷ்ணகிரிலேருந்து உங்கள் டிஜே.
சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேன் அளிக்க வந்துக்கிறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேன் அளிக்கிறதுக்கு தான் தேடி போயினே இருந்தோம். நம்ம குமார் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தோட நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் அந்த கல் எடுக்கலாம் பார்க்குறமான்னு சொல்லிட்டு ரொம்ப உத்து பார்த்துட்டு இருக்காரு. அடித்த வெயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா என்ன ஆச்சுன்னா ஹீட் ஆக ஆரம்பிச்சதுனால ஓவராக ஹேங் ஆகிடுச்சு. என்னடா புது ஃபோனு ஹேங் ஆகுதுன்னு சொல்லிட்டு சரி அவர்கிட்ட கேட்டதுக்கு தேனை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. எங்கே பார்க்குது தேன் அப்படின்னா, ஏப்பா இவன் கண்ணு முன்னாடியே இருக்கான்னு காட்டினார். ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரிலங்க. நானும் அவர் கூட தான் இருக்கேன், என் கூட தான் வந்தார். உடனே பார்த்துட்டு தேன் கண்டுபிடிச்சிட்டேன்றாரு. சரி எங்கே இருக்குது காட்டுப்பான்னா, அதை பாரு இங்கே தான் கல் இருக்குதுன்றாரு. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா தெரியவே இல்லை, ஒன்றும் தெரிலப்பா அப்படின்னு. இறப்பா நம்ம கிட்ட இருக்கிற சிங்கத்தை கூப்பிடுவான், சிங்கம் எடுப்பா இருப்பார் களத்தில் அப்படின்னாரு. நம்ம எம்எஸ் சிங்கம் வந்து களத்தில் இறங்கி பார்த்தாருங்க. இடத்த பார்த்துட்டு, ஏப்பா இந்த செடிக்குள்ளே தேன் எடுத்தாகணுமா அப்படின்ற மாதிரி கேட்டார். கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், ஏன்னா நம்ம மக்கள் பார்க்குற வீடியோ எல்லாருமே வந்து தேன் இருக்கா இல்லையானே தெரில, எடுக்கிறீங்களா இல்லையான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், இதில் தேன் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த சந்தில் எடுக்கிறீங்க, எப்படி கண்டுபிடிச்சின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லைப்பா அடிக்கிற வெயில் எடுக்க முடியல, வீடியோவே எடுக்க முடியல, இருந்தாலும் கையை விட்டு உனக்காக ரிஸ்க் எடுத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு இடல் கொடுத்தா பாருங்க. நம்ம வெள்ளையும் அதை வாங்கி பார்த்துட்டு, ஏப்பா இதில் தேனை விட புழு அதிகமாக இருக்குது, நம்ம வளர்ச்சிக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் கையிலேருந்து, ஏப்பா அதை காட்டு கொஞ்சம் அப்படின்னு. முடியல ரொம்ப கல் இடுக்கில் இருக்கிறதுனால அப்படின்னாரு. சரி நம்ம நண்பர்களை வச்சு கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணி அந்த கல்லெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு எடுக்க ஆரம்பிக்கலாமாண்ணா. இல்லை இல்லை நான் அப்படியே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கையை உள்ளே விட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்தாருங்க அவர். ரிஸ்க் எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அப்புறம் எடுத்தார் பாருங்க ஒரு ஒரு இடாலாக. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன் இல்லாதனால ஃபுல்லாக வந்து ஏடால் வந்து தேன் அதிகமாக இல்லைங்க நாங்கள் போன இடத்துல. சரி அடுத்த தேனை பார்க்கலாம் அப்படின்னா, சரி இப்போ பார்ப்போம் இருங்க, இந்த தேன் எவ்வளோ இருக்குதுன்னு உள்ளே கையை விட்டு எடுக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாருங்க. எடுத்து முடிச்சுட்டு தாங்க தேனில் இருக்கிற எனர்ஜியை விட எங்ககிட்ட இந்த எனது மொத்த எனர்ஜி காலிங்க. ஏன்னா அவ்வளோ வெயில், சரியான வெயிலுங்க.